ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டே டூ லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு, நெசசரியான வேர்டு எதுன்னு சொல்லணும்னா, பசிக்குது, தாகம் எடுக்குது, இதை சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு பசி எடுத்தது, எனக்கு தாகம் எடுத்துச்சு, எனக்கு பசி எடுத்துக்கிட்டே இருந்தது, எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருந்தது, எனக்கு பசி எடுக்கும், எனக்கு தாகம் எடுக்கும், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கன்னடாவில் சொல்லலான்னுட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இது நெசசரியாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது இல்லைங்களா? டெய்லி ஒரு டைமாவது நம்ம சொல்லிடுவோம், இந்த பசி எடுக்குது, தாகம் எடுக்குது, இதை பற்றி நம்ம பேசிடுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு சில வேர்ட்ஸ் கஷ்டமாக தான் இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பசி எடுக்கிறது, எனக்கு பசி எடுக்கிறது, அதை எப்படி சொல்கிறது? நம்ம எனக்குன்றதுக்கு ನನಗೆ ಹಸಿವಾಗಿದೆ, ಹಸಿವಾಗಿದೆ அப்படின்னா பசி எடுக்குது. ನನಗೆ ಹಸಿವಾಗಿದೆ, எனக்கு பசி எடுக்குது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பசி எடுக்கலை அப்படின்றதுக்கு, எனக்கு பசி எடுக்கலை அப்படின்றதுக்கு இந்த ನನಗೆ கூட நம்ம எப்படி சொல்லலாம்னா நன்கே அப்படி சொல்லலாம், நன்கு அப்படின்னு சொல்லலாம். ನನಗೆ ಹಸಿವಾಗಿಲ್ಲ, ಆಗಿಲ್ಲ பாருங்க, ಆಗಿಲ್ಲ, ನನಗೆ ಹಸಿವಾಗಿಲ್ಲ அப்படி சொல்லலாம். அடுத்து எனக்கு தாகம் எடுக்குது, எனக்கு தாகம் எடுக்குது. இந்த அசிவுன்றது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் கன்னடாவில். அதே மாதிரி தாகம்ன்றது கண்டிப்பாக நம்ம இது நியூ வேர்ட்ஸாக தான் நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே கேட்டிருக்க மாட்டீங்க. ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿದೆ. ಬಾಯಾரிக்கைன்றது வந்து தாகம், தேர்ஸ்டியை குறிக்குது இங்கே. ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿದೆ, எனக்கு ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿದೆ அப்படின்னா எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தாகம் எடுக்கலை அப்படின்றதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿಲ್ಲ, ಆಗಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பசி எடுத்துக்கொண்டே இருந்தது அப்படின்னா, அதாவது Present continuous tense எனக்கு பசி எடுத்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿದೆ, ಆಗುತ್ತಿದೆ, ಆಗುತ್ತಿದೆனா எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿದೆ. ನನಗೆ எப்படி சொல்லலாம் ஸ்போக்கனில்? நன்கு ಹಸಿವು ಆಗುತ್ತಿದೆ, ಹಸಿವಾಗುತ್ತಿದೆன்னு சேர்த்து ஒன்றா சொல்லலாம். ஓகேங்களா? ಹಸಿವು ಆಗುತ್ತಿದೆன்றது வந்து பசி எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மீனிங். எனக்கு பசி எடுத்துக்கொண்டு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿಲ್ಲ. அங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்குன்றதுக்கு நம்ம என்ன பார்த்தோம் முன்னாடி? ஆகுத்திதே அப்படி பார்த்தோம். ஆகுத்தில்லான்னா எனக்கு பசி எடுத்துக்கிட்டு இல்லை அப்படின்ற மீனிங். ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿಲ್ಲ.
அப்படி சொல்லலாம். ಹಸಿವಾಗುತ್ತಿಲ್ಲ, ಹಸಿವಾಗುತ್ತಿಲ್ಲ அப்படின்னுட்டு ஒன்றா சேர்த்து சொல்லிக்கலாம். ನನಗೆ ಹಸಿವಾಗುತ್ತಿಲ್ಲ, நன்கேனா எனக்கு, ಹಸಿವಾಗುತ್ತಿಲ್ಲ அப்படின்னுட்டு ஒன்றா சேர்த்து ಹಸಿವಾಗುತ್ತಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். இந்த ನನಗேவை நன்கு அப்படின்னு சொல்லலாம், நன்கே அப்படின்னு சொல்லலாம். ನನಗேன்றதை நன்கே அல்லது நன்கு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தாகம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது அப்படின்றதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿದೆ. இங்கே நான் ஒன்றா எழுதியிருக்கேன். ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿದೆ அப்படின்னா தாகம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது, எனக்கு தாகம் எடுத்துக்கொண்டு இல்லை அப்படின்றது சொல்கிறதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿಲ್ಲ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿಲ್ಲ அப்படின்னுட்டு ஒன்றா சொல்லலாம். ಬಾಯಾರಿಕೆ ஆகுத்தில்லாவை தான் நம்ம ஒன்றா சேர்த்து பேச்சு வழக்கில் சொல்லும்போது நன்க ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ஆகுத்தில்லாவை ஒன்றா சேர்த்து யாகுத்தில்லா அப்படின்னுட்டு இங்கே எழுதியிருக்கேன். ஸோ எனக்கு தாகம் எடுத்துக்கொண்டு இல்லைன்றதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿಲ್ಲ. அதே மாதிரி ನನಗೆ ಬಾಯಾರಿಕಾಗುತ್ತಿದೆ அப்படின்னா எடுத்துக்கிட்டு இருக்கு தாகம் அப்படின்ற. எனக்கு பசி எடுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். பசி எடுத்துக்கிட்டே இருந்ததுன்றதுக்கு ನನಗೆ ಹಸಿವಾಗಿತ್ತು அப்படின்னு சொல்லலாம். ನನಗೆ ಹಸಿವು ಆಗಿತ್ತು அப்படி சொல்லலாம். ನನಗೆ ಹಸಿವಾಗಿತ್ತು அப்போனா எனக்கு பசி எடுத்துச்சு, எனக்கு பசி எடுத்துட்டு இல்லை அப்போது, ஓகேங்களா? பாஸ்ட்டில் சொல்கிறோம், எனக்கு பசி எடுத்துக்கிட்டு இல்லை அப்போது அப்படின்னும் போது ನನಗೆ ಹಸಿವು ಆಗಿರಲಿಲ್ಲ, ಆಗಿರಲಿಲ್ಲ, ಆಗಿರಲಿಲ್ಲனா எனக்கு பசி எடுத்துக்கிட்டு இல்லை அப்போது அப்படின்ற மீனிங். ನನಗೆ ಹಸಿವು ಆಗಿರಲಿಲ್ಲ, ನನಗೆ ಹಸಿವು ಆಗಿತ್ತು, ನನಗೆ ಹಸಿವಾಗಿರಲಿಲ್ಲ அப்படின்னு ஒன்றா சேர்த்து சொல்லலாம். எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டு இருந்தது, எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்றத வந்து எப்படி சொல்லலாம்னா ನನಗೆ தாகம்ன்றதுக்கு ಬಾಯಾರಿಗೆ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿತ್ತು, ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿತ್ತು அப்படின்னா எனக்கு தாகம் எடுத்து கொண்டு இருந்தது, பாஸ்ட்டு பார்ட்டிசிபிள். எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டு இல்லை அப்படின்றதுக்கு வந்து ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ எடுத்திருக்கவில்லைன்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ಆಗಿರಲಿಲ್ಲ. ஸோ ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿರಲಿಲ್ಲ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿರಲಿಲ್ಲ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿರಲಿಲ್ಲனா எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டு இல்லை அப்போது அப்படின்ற மீனிங். ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಿರಲಿಲ್ಲ. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பசி எடுத்துக்கொண்டு இருந்தது, அதாவது எடுத்துக்கிட்டே இருந்துச்சு மீன்ஸ் பாஸ்ட்டு கண்டினியூஸ் டென்ஸ், எடுத்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்ற மீனிங் இது.
ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿದು, ಆಗುತ್ತಿದು, ஓகேங்களா? ஆகுத்திது எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நோட்டில் இது இதுக்குன்னு ஆகித்துக்கு நான் மீனிங், ஆகுத்திதுக்கு நான் மீனிங்னு எழுதி வச்சு டிஃப்ரென்சியேஷன் பார்த்தா மட்டும்தான் இது நம்மளால் டிஃப்ரென்சியேஷன் கரெக்டாக புரிஞ்சுக்க முடியும். எனக்கு பசி எடுத்துக்கொண்டே இருக்கலை அப்படின்னும் போது, எனக்கு பசி எடுத்துக்கிட்டே இல்லை அப்போது அப்படின்னும் போது ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ, ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ, ஆகுத்திரலில்லான்னா எனக்கு பசி எடுத்துக்கிட்டே இல்லை அப்போது அப்படின்ற மீனிங். ஆகுத்திது அப்படின்னா எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்ற மீனிங். எனக்கு தாகம் எடுத்துக்கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் தாகத்திலேயே இருந்தேன், தாகம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இருந்தது அப்படி தான் சொல்கிறோம் இல்லைங்களா? பாஸ்டில் இருக்கிறது சொல்ல இருந்தது சொல்கிறோம். ஸோ ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿದೆ, ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿದು, ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿದು அப்படின்னா எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு, எனக்கு தாகம் எடுத்துக்கொண்டே இல்லை அப்படின்றதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ, ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ, எனக்கு ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ அப்படின்னா எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இல்லை அப்படின்னுட்டு சொல்கிறது. இது ஃப்யூச்சர் டென்ஸ். எனக்கு பசி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, I will feel hungry அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் கண்டிப்பாக ஒரு ஃபீல் பண்ணுவேன், எனக்கு பசி எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், எனக்கு பசி எடுக்கும் அப்படின்றதுக்கு ನನಗೆ ಹಸಿವು ಆಗುತ್ತೆ, எனக்கு பசி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து ಹಸಿವು ಆಗುತ್ತೆ இவ எப்படி சொல்லலாம்? ಹಸಿವಾಗುತ್ತೆ அப்படின்னு சொல்லலாம். ஒன்றா சேர்த்து ನನಗೆ ಹಸಿವಾಗುತ್ತೆ, நன்கு ಹಸಿವಾಗುತ್ತೆ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பசி எடுக்காது அப்படின்றதுக்கு, எனக்கு பசி எடுக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு ನನಗೆ ಹಸಿವು ಆಗಲ್ಲ, ನನ್ಗೆ ಹಸಿವಾಗಲ್ಲ அப்படின்னுட்டு ஸ்போக்கனில் சொல்லலாம். எனக்கு பசி எடுக்காது, ಹಸಿವಾಗಲ್ಲ, நன்கு ಹಸಿವಾಗಲ್ಲ அப்படின்னா எனக்கு பசி எடுக்காது அப்படின்னுட்டு சொல்கிறது. அடுத்து எனக்கு தாகம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, எனக்கு தாகம் எடுக்கும், வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோ, எனக்கு தாகம் கண்டிப்பாக எடுக்கும், வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எங்கன்னா போகிறோன்னா. ஸோ அது மாதிரி சொல்லும்போது ஃப்யூச்சரில் ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತೆ, ஆகுத்தேனா கண்டிப்பாக எனக்கு தாகம் எடுக்கும், ஆகுத்தே ஃப்யூச்சர் சொல்கிறது. ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತೆ, யாகுத்தே அப்படின்னு ஒன்றா சேர்த்து சொல்லும்போது ಬಾಯಾರಿಕೆ ಆಗುತ್ತೆ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தாகம் எடுக்காது, எனக்கு வாட்டர் பாட்டிலாம் வேணாம், போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்ல, எனக்கு தாகம் எடுக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு தாகம் எடுக்காது அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்கிறதுக்கு ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಲ್ಲ, ಆಗಲ್ಲ, ಆಗಲ್ಲன்னும்போது எடுக்காது ஃப்யூச்சரில் சொல்கிறது. ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಲ್ಲ, ಬಾಯಾರಿಕೆ ಆಗಲ್ಲ அப்படின்னா அது ஒன்றா சேர்த்து ನನಗೆ ಬಾಯಾರಿಕೆ ಆಗಲ್ಲ அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். இதில் வர இந்த ಆಗುತ್ತೆ, ಆಗುತ್ತಿದೆ, ಆಗುತ್ತಿರಲಿಲ್ಲ, இதெல்லாம் வந்து ஆகல்லா, இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் வீடியோவில் நம்ம போட போட அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் புரியும். நீங்களும் கொஞ்சம் நோட்டில் தனித்தனியாக எழுதி வச்சு டிஃப்ரென்சேஷன் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்து kannada கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து நான் பார்க்குறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you for வாட்சிங். Thank you. Bye.